வணக்கம். என் பேர் லட்சுமி. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து கொங்கு நகர் பகுதி தலைவர் லட்சுமி பேசுகிறேன். எங்கள் தலைவர் பேர் Ibrahiem Bhathusha. இந்த மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்ன கொள்கையை எடுத்து நடத்துதுன்னா, பாதிக்கப்படும் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றது. நிறைய பேர்த்த காப்பாற்றிருக்கிறோம். எங்கள் தலைவர் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் நிறைய பேரை காப்பாற்றிருக்கிறார், நல்லா இருக்கிறாங்க. அது மாதிரி இன்னும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேர் பாதித்து கொண்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு எல்லாத்தையுமே கண்டிப்பாக காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக காப்பாற்றுவோம். அப்புறம் மைக்ரோ ஃபைனான்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய பேர் வாழ்க்கையை சீரழித்து கொண்டு இருக்கின்றது. அதை சீரழிக்கு சீரழித்து கொண்டு இருக்கிறது. கொடுமை மக்களை சீரழிக்கும் அந்த மக்களை நம்ம காப்பாற்ற வேண்டும் என்று பயணித்து கொண்டிருக்கிறோம். இதுபோல் இருக்கும் இன்னும் பிரச்சனை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். யாரும் கவலைப்பட வேண்டாம். கண்ணீர் சிந்தும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கண்ணீரை துடைக்க நாங்கள் இருக்கிறோம். மனிதனை மனிதனாகவே மதிப்பவர் மிகச்சிறந்த மனிதன். ஃபஸ்ட்டு மனுஷனை மனுஷனை மதிங்க, அப்போவே நம்ம எல்லாரும் திருந்திடுவோம். அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ்கார அதை செய்கிறதில்ல, கண்டிப்பாக அவனே ஒரு நாள் செய்ய வைப்போம். நம்ம போலீஸ்காரங்க நம்மளுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நம்ம சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்போம். கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி தான். பாதிக்கப்படும் மக்கள் என்றைக்கும் வந்து பயந்து போட வேணாம். நாங்கள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கூட இருந்து எல்லாமே முடித்து கொடுப்போம். வணக்கம்.